வணக்கம், என் பேர் Dr. Suchitra. இந்த வீடியோவில் நான் உங்ககிட்ட பாலமந்திர் காமராஜ் ட்ரஸ்ட்டோட கின்ஷிப் கேர் ப்ரோக்ராம் பற்றி சொல்ல போகிறேன். அதாவது கோவிட், நாங்கள் வந்து பாலமந்திர் காமராஜ் ட்ரஸ்ட்டில் நான் ஒரு மெம்பர். இது வந்து 75 வருஷமாக இருக்கிற குழந்தைகளுக்காக வேலை செய்கிற ஒரு NGO. நாங்கள் வந்து கோவிட் அப்போ ஒரு பேரண்ட்டையோ தாயோ தந்தையோ இழந்த குழந்தைகளுக்கு உதவி பண்ணுறதுக்காக இந்த கின்ஷிப் கேர் ப்ரோக்ராம் ஆரம்பித்தோம். அதாவது ஒரு பேரண்ட் இல்லை ரெண்டு பேரும் இறந்துட்டு தாத்தா பாட்டி யாராவது வளர்க்குறாங்க அப்படின்னா கூட அந்த குழந்தைகளுக்கு அந்த ஃபேமிலிஸோடு இருக்கிறதுக்கு, குடும்பத்தோடையே இருக்கிறதுக்கு என்ன உதவி பண்ண முடியுமோ அதை பண்ணுறோம். முதல்ல ஒரு 400-500 குழந்தைகள்னு ஆரம்பித்தோம். இப்போ 1850 குழந்தைகளுக்கு உதவி பண்ணுறோம் தமிழ்நாடு ஃபுல்லாக. இந்த என்ன விதத்தில் உதவி பண்ணுறோன்னா, ஒரு குழந்தைக்கு உதவி பண்ணுறதுக்கு எங்களுக்கு 20,000 ரூபா தேவைப்படுது. அதில் ஃபீஸ் கொஞ்சம் கட்டுறோம், கொஞ்சம் தான், பெரிய அளவில் ஃபீஸ் கிடையாது. ஓரளவுக்கு அந்த குழந்தைங்களுக்கு ஃபீஸ் கட்டுறோம், அது ஸ்கூல் ஃபீஸ். அதை தவிர அந்த அங்கே அந்த மாதிரி பேரண்ட்ஸ், அதே போல் அதே நிலையில் இருக்க ஃபேமிலிஸ் எல்லாருக்கும் ஒரு கெட் டுகெதர் மாதிரி அவங்களுக்கு ஒரு கம்யூனிட்டி சென்ஸ், அதாவது ஒருத்தரை ஒருத்தர் இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறோம், அறிமுகப்படுத்தி வைக்கிறோம். அப்போ வந்து எல்லாரும் சேர்ந்து பார்க்கும்போது நம்ம நிலைமையில இன்னொருத்தவங்க இருக்காங்க, அவங்களும் சமாளிக்கிறாங்க அப்படின்னு அவங்க பார்க்கும்போதே அவங்களுக்கு ஒரு மனதிடம் வரும். அதுக்காக அவங்களெல்லாம் சேர்ந்து ஒரு கெட் டுகெதர் மாதிரிலாம் வைக்கிறோம். அதை தவிர எங்களோட மெயின் பேக் போன் என்னென்னா சோஷியல் ஒர்க்கர்ஸ். அதாவது இந்த ப்ரோக்ராமில் சோஷியல் ஒர்க்கர்ஸ்னு இருக்காங்க. அவங்க ஒரு சோஷியல் ஒர்க்கருக்கு நிறைய ஃபேமிலிஸோட டச் இருக்கும். அவங்க அந்த ஃபேமிலிஸ் கிட்ட போய் பார்த்து அவங்களுக்கு என்ன தேவை, அவங்களுக்கு என்ன விதத்தில் சப்போர்ட் பண்ணலாம், உதவி பண்ணலாம் அப்படின்னு அவங்களுக்கு ஃபேமிலிஸை போய் பார்த்து பண்ணுறாங்க. அதை தவிர ரிமோட் சோஷியல் ஒர்க்கர்ஸ்னு இருக்காங்க. அதாவது ஃபோன் மூலமாகவும் அவங்கக்கிட்ட கான்டாக்ட் வச்சு அவங்களுக்கு என்ன தேவைன்னு பார்க்கறது. இதை தவிர வந்து அந்த குழந்தைகளுக்கு ஃபீஸ் தவிர இந்த மாதிரி மாரல் சப்போர்ட், அதாவது மன திடம் வர்றதுக்கு சப்போர்ட் பண்ணுறோம். அதுவும் இந்த மாதிரி அம்மாங்கெல்லாம் தனியாக விடப்பட்டவங்களுக்கு நம்ம கொண்டு போய் ஹாஸ்டலில் எங்கேயாவது சேர்த்துடலாம் அப்படின்னு தோணாமல் இருக்க நாங்கள் வந்து இந்த மாதிரி சப்போர்ட் பண்ணுறோம். அது தவிர சில பேருக்கு வந்து தையல் மிஷின் அந்த மாதிரிலாம், சில பேருக்கு சைக்கலாஜிக்கல், அதாவது மனச்சோர்வு ஏற்படாமல் இருக்க சைக்கலாஜிக்கல் சப்போர்ட் அதுவும் தரோம். இந்த மாதிரி பண்ணுறதுக்கு நீங்கள் இந்த QR கோடை ஸ்கேன் பண்ணி உங்களால் முடிஞ்சதை கொடுத்தீங்கன்னா உதவியாக இருக்கும். இது வந்து இந்த QR code scan பண்ணி நீங்கள் எவ்வளோ நாளும் கொடுக்கலாம். Dr. Suchitra அப்படின்னு பேர் சொன்னீங்கன்னா என் மூலமாக வந்ததுன்னு தெரியும், அவ்வளோதான். உங்களுக்கு QR code scan ஆகலைன்னா நான் UPI ID படிக்கிறேன். bmkt.04@IDFC Bank, bmkt.04@IDFC Bank. நன்றி.